Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்றையிலேருந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கொடுத்த அந்த சமீபத்தில் இன்டர்வியூ தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பட்டை கிளம்பிருக்கா. அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம பாருங்க. தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்தை பற்றி ஒரு வரியில சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. அந்த இடத்துல லோகேஷ் கனகராஜ் பற்றினாக்கா கண்டிப்பாக ரஜினி சாருக்கு பல வருஷத்துக்கு பிறகு ஒரு HIGH-OCTANE ACTION MOVIE இது இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துனா ஒரு புது ஜேர்னல் நாங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ண போகிறோம் தமிழ் சினிமாக்கு. இது இது எனக்கும் புதுசு, ரஜினி சாருக்கும் புதுசு. ஸோ இப்போதைக்கு நான் அதை பற்றி பெருசாக எதுவும் சொல்ல விரும்பல. நான் ஏதாவது ஒன்று சொல்ல போய் அதுக்கு மட்டும் இவங்களாவே அதை வச்சு ஏதாவது ஒரு கற்பனையில் ஏதாவது ஒன்று எழுத ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு வேண்டாம். ஸோ இப்போதைக்கு எல்லாமே வந்து அமைதியாகவே இருப்போம். ஒன்ஸ் வந்து ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆன பிறகு ஒன்று ஒன்றா நான் ரிவீல் பண்ண விரும்பல. இப்போதைக்கு இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றத நான் எதுவுமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன். இப்போதைக்கு அதை தாண்டி என்ன எதுவும் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அதே போல ரஜினி சாரோட அந்த கதை கேட்குற விதம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் அனிருத் அவருக்கும் தான் ரஜினி சார் கூட உட்காந்து இந்த கதையை வந்து டிஸ்கஸ் பண்ணோம். கதையை ஃபுல்லாக கேட்டு முடிச்ச உடனே தலைவர் எழுந்து வந்து என்னை கட்டி பிடிச்சாரு. அந்த ஹக்கிலே எனக்கு தெரிஞ்சு போச்சு அவர் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. ஸோ தலைவர் ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாரு. அதுக்கு மேலே நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். ஏன்னா ரஜினி சார் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் பவர் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே, அந்த ஆக்டர் எல்லாமே நம்ம தேட்டரில் போயிட்டு சட்டையை கிழிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி தான் நம்ம ரசிச்சு பார்ப்போம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே. ஸோ ரஜினி சார் படம்னாலே எப்போதுமே வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் நமக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக படம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் உள்ள வருவாங்க. அதை நான் இந்த படத்தில் வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட அவர் பேசும்போது சம்பவம் கண்டிப்பாக லோடிங் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் அதை தாண்டி நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ கோலிவுட் வரதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் என்ன போயிருக்குன்னா, இந்த தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துல பாஷா படத்தோடைய கனெக்ட் இருக்கும், அதே மாதிரி பாபா படத்தோடைய கனெக்ட் ஏதோ இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் உலாவின்னு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக போயின்னு இருக்கு. கண்டிப்பா பாஷா படத்தோடைய கனெக்ட் இதுல இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த படத்துல நமக்கு தெரியும் ரஜினி சார் ஒரு நெகட்டிவ் ஷேட் ரோல்ல தான் நடிக்கிறார். பாஷா படத்துல அவர் வந்து அண்டர்வேல்ட் டானா இருந்தார் இல்லையா, அந்த மாதிரி இதுலயும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் முழுக்க முழுக்க ஒரு நெகட்டிவ் ஷேட்ல தான் நடிக்கிறாரு. ஸோ பாஷா கனெக்ஷன் அங்கங்க இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரியுது. சம்பவம் லோடிங்ன்ற மட்டும் நல்லா தெரியுது. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.